இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம், மஹிந்த விடுவிக்கப்படுவார், மே தின கூட்டத்தில் நாமல் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. අනුරගේ ආණ්ඩුව යටත්ම මහින්ද නිදහස් කොට නිදහස් කරන ගන්නවා පොදුජන පෙරමුණේ ජාතික සංවිධායක පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නාමල් ராஜபக்ஷ என்பதாக இன்றைய அந்த பத்திரிகையிலும் தொடர்பான செய்தி வந்திருக்கிறது. அனுரவின் அரசாங்கத்தின் கீழேயே நாங்கள் மஹிந்தவை முற்றுமுழுதாக விடுவித்துக் கொள்வோம் என்பதாக அவர் தெரிவித்திருப்பதாக இன்றைய அத பத்திரிகை அதற்கான செய்திக்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாமல் ராஜபக்ஷ அவர்கள் நேற்றைய கூட்டத்தில் தெரிவித்த கருத்துரையில் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் எனது தந்தை விடுதலை செய்யப்படுவார், அதற்காகவே நாங்கள் போராடுகிறோம், அரசியல் செய்கிறோம், அது நிச்சயம் நடக்கும். முன்வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்படும் காலம் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் parliament உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். மே தினத்தை முன்னிட்டு நுகேகொடை பகுதியில் நேற்று இடம்பெற்ற sri lanka பொதுஜன பெரமுனவின் கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உழைக்கும் மக்களுக்கான கௌரவத்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை உறுதிப்படுத்தினார். தேசிய உற்பத்திகளை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கையில் நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச முப்பது வருட கால யுத்தத்தை முடிவு கொண்டு வந்ததால் தான் ஜனாதிபதி இன்று குதி புதுக்குடியிருப்பு பகுதிக்கு தைரியமாக செல்ல முடிகிறது. எனவே மஹிந்த ராஜபக்சவையும் ராஜபக்சகளை விமர்சிக்கிறார். யுத்தத்தை முடிவு கொண்டு வந்து உடன் நாட்டை அபிவிருத்தி செய்த எமது அரசாங்கத்தின் மீது போலியான பல குற்றச்சாட்டுகளையும் பொய்களையும் மாத்திரமே முன்னிலைப்படுத்திக் கொண்டு இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. நாட்டு மக்கள் இன்று உண்மை நன்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் எனது தந்தை விடுதலை செய்யப்படுவார், அதற்காகவே நாங்கள் போராடுகின்றோம், அரசியல் செய்கின்றோம், அது நிச்சயம் நடக்கும். முன்வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்படும் காலம் வரும் என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இது பல்லின கலாசார நாடு. இங்கு அனைத்து இன மக்களின் மதம் மற்றும் அடிப்படை உரிமைகளை நாங்கள் பாதுகாப்போம். பாரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நாட்டு மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு பாரியதொரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் என்பதாகவும் நாமல் ராஜபக்ஷ எம்பி அவர்கள் நேற்றைய நுகேகொடை கூட்டத்தில் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காண.